ரமலான் காலங்களில் குர்ஆனை ஓதத் துவங்கி ரமலான் முடிவதற்குள் குர்ஆனை ஓதி முடித்து விட வேண்டும் என்று பலரும் கூறும் கருத்து சரியானதா என்று அடுத்து ஒரு அருமையான கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. உண்மையில் ரமலானிலே அதிகமாக குர்ஆன் ஓதுகின்றவர்கள் ரமலானில் குர்ஆனை ஓதத் துவங்கி அந்த ரமலான் முடிவதற்குள் அதனை முடித்து விட வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம் எனும் கருத்திலே அவர்கள் அதனை கூறுவதில்லை. குர்ஆனை ஓதும் ஆர்வத்தில் ஏனைய காலங்களில் அதற்கான நேரங்கள் ஒதுக்கப்படுவது குறைவு என்ற நிலையிலே ரமலானிலே ஒரு குர்ஆனை ஓதி முடித்து விடுவோம் என்ற ஆர்வத்தில் தான் அதனை கூறுகின்றார்களே ஒழிய ரமலானிலே குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும் என்பது சட்டம் என்ற ரீதியிலே அவர்கள் கூறுவதில்லை. அப்படி யாராவது கூறினால் அது சரியானதும் கிடையாது. இந்த கேள்வி மிகச் சிறந்தது என்று நாம் ஏன் கூறுகின்றோம் என்றால், ரமலானிலே அல்லது பொதுவாகவே குர்ஆன் ஓதுவதில் காட்டப்படுகின்ற ஆர்வம், குர்ஆனின்படி நடப்பதில் ஓதுவதிலுள்ள ஆர்வத்திலே ஆயிரத்தில் ஒரு மடங்கு கூட எம்மவர்களால் அந்த குர்ஆனை பின்பற்றுவதிலே அந்த ஆர்வம் கொடுக்கப்படுவதில்லை. சமூக உலமாக்களும் குர்ஆன் ஓதுவதை தூண்டுகின்றார்களே ஒழிய குர்ஆனின்படி மக்களை வழிநடாத்துவதும் இல்லை. குர்ஆனின்படி நடக்காவிட்டால் குர்ஆன் எமக்கு எதிரான சாட்சியாக வரும் என்ற உண்மையை பரவலாக கூறுவதும் இல்லை. எனவேதான் உங்களுடைய அந்த கேள்வி சுவனம் செல்ல விரும்புகின்றவர்களுக்கு குர்ஆன் ஓதுவதன் சட்டம் பற்றி ஒரு தெளிவை ஏற்படுத்தி எது கட்டாயமோ அதனை நினைவுபடுத்தி தெரிந்து கொள்ளுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த கேள்வி இருக்கின்றது. இது பற்றிய விடயத்தில் ஒரே ஒரு ஹதீஸ் உண்மையான அல்லாஹ்வை பயந்து சுவனம் செல்லுவதற்குரிய வழியிலே நடக்க வேண்டும் என்ற மனிதனுக்கு சஹீஹுல் புகாரியிலே ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் பதிவாகியுள்ள ஒரே ஒரு ஹதீஸ் போதுமானது. குர்ஆன் ஓதுவதிலே ஒரு முஸ்லிம் எப்படி நடக்க வேண்டும் அல்லது குர்ஆனுக்கு செலுத்த வேண்டிய கடமை என்ன என்பதை இந்த ஒரே ஒரு ஹதீஸ் கூறுகின்றது. என்ன கூறுகின்றது?
குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு விசுவாசி, அல் முஃமினுல்லதி யக்ரஉல் குர்ஆன் வயஅமலு பிஹி, குர்ஆனை ஓதும் விசுவாசி அதனோடு சேர்த்து குர்ஆனின்படி அமல் செய்யக்கூடிய ஒரு விசுவாசி. கல் உத்ருஜா தஅமுஹு தய்யிபுன் வரீஹுஹா தய்யிபுன். உத்ருஜா என்ற வெள்ளரி அல்லது இது போன்ற பழத்தை கூறுவார்கள். அதன் தன்மைதான் முக்கியமானது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அதன் சுவையும் சிறந்தது, அதன் வாசனையும் சிறந்தது. அதாவது இரண்டுமே சிறந்ததாகும். அதே நேரத்தில் குர்ஆன் ஓதுவது கடமையா இல்லையா என்பதை அடுத்த நபியுடைய வசனம் கூறுகின்றது. என்ன கூறுகின்றார்கள்? குர்ஆனை ஓதாத முஸ்லிம், இங்கேதான் நாம் கவனிக்க வேண்டும். வயஅமலு பிஹி, ஒரு முஸ்லிம் அவர் குர்ஆன் ஓதுவதில்லை, ஆனால் குர்ஆனுடைய சட்டத்தை எடுத்து நடக்கின்றார். கத்தம்ரா, அவர் ஈத்தம்பழத்தை போன்றவர். ஈத்தம்பழத்திற்கு எந்த நறுமணமும் கிடையாது, ஆனால் அதன் சுவை சிறந்தது என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். குர்ஆனை ஓதுவது கட்டாயமானதல்ல, ஓதினால் சிறப்பானது. ஓதுவதை விட குர்ஆனின்படி நடப்பதுதான் முக்கியம் என்பதை நபியுடைய இந்த வார்த்தைகள் கூறுகின்றன. இப்போது அடுத்த உதாரணத்தை பாருங்கள். நயவஞ்சகன் வெளிப்படையிலே முஸ்லிம் என கூறுவான், அல்லாஹ் நபி மீது அன்பிருப்பதாக கூறுவான், தன்னை ஒரு முஸ்லிம் என்று கூறுவான். உள்ளத்திலும் நடத்தையிலும் குர்ஆனை அவன் பின்பற்ற மாட்டான். நபி அவர்கள் எப்படி சொல்லுகின்றார்கள் என்றால், குர்ஆனை ஓதக்கூடிய நயவஞ்சகன், இவனைத்தான் நாம் மேலே விவரித்தோம். வெளிப்படையிலே முஸ்லிம் என கூறுவான். ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க வேண்டிய குர்ஆனுடைய வழிகாட்டலை கடைபிடிக்க மாட்டான். உள்ளத்திலே அல்லாஹுடைய அன்பிற்காக அவன் அமல் செய்ய மாட்டான். இவன் இத்தகைய நயவஞ்சகன் ரீஹுஹா தய்யிபுன் வ தஅமுஹா முர்ருன், அதன் வாசனை சிறந்தது. இது மல்லிகை பூவை போன்றவன் தான் இத்தகைய முனாஃபிக். வெளியிலே நல்ல வாசனை தரும், சுவைத்து பார்த்தால் அது கடுமையான கசப்பாக இருக்கும். இன்று பெரும்பாலான மக்களுடைய நிலைமை இதுதான்.
அதே போன்று நபி அவர்கள் தொடர்கின்றார்கள், வமசலுல் முனாஃபிகில்லதி லா யக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது கூட இல்லாத நயவஞ்சகன். கல் ஹம்பலா தஅமுஹா முர்ருன் அவ் ஹபீசுன் வரீஹுஹா முர்ருன். குர்ஆனின்படி நடக்காமல் குர்ஆனை ஓதுபவன் மல்லிகை பூவை போன்று வாசனையாவது சிறந்ததாக இருக்கும், சுவைதான் கெடுதியானது, கசப்பானது. குர்ஆனை ஓதாமல் குர்ஆனின்படி நடக்காதவன் ஹம்வலா என்ற ஒரு கொடியிலே ஒரு இருக்கக்கூடிய எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு வகையான காய், அதனுடைய சுவையும் மோசமானது, அதனுடைய வாசனையும் மோசமானது. எனவே சுருக்கம் என்னவென்றால், குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுகின்றார்கள். ஒரு ரமலானிலே ஒரு குர்ஆன் அல்ல, பல குர்ஆனை ஓதி முடிக்கின்றார்கள். குர்ஆனின்படி நடக்கின்றார்களா? குர்ஆனை ஓதுவது சுன்னா, அதன்படி நடப்பது ஃபர்த், கட்டாயம் என்பது உலமாக்களால் சொல்லப்படுகின்றதா? குர்ஆன் கூறுகின்ற அடிப்படை போதனை ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட சமூகமாக அல்லாஹ் தந்த வஹியாகிய குர்ஆனையும் அதன் விளக்க உரையான சுன்னாவையும் பின்பற்ற வேண்டும் என்பது போதிக்கப்பட்டு அந்த வழியிலே மக்கள் வழிநடாத்தப்படுகின்றார்களா? இதுதான் முக்கியமானது. எனவே குர்ஆனை ஓதுவதில் காட்டுகின்ற ஆர்வம் குர்ஆனை பின்பற்றுவதிலே இந்த சமூகம் காட்டுவதில்லை. ரமதானிலே வெறுமனே குர்ஆன் ஓதுவதை விட குர்ஆனின் சட்டத்தின்படி நடந்து குர்ஆனை ஒரு காலத்திலும் ஓதாத ஒருவராக இருந்தால் கூட அவர் முஸ்லிமாக இருப்பார். அதே நேரம் குர்ஆனிலே ஒன்றுக்கு ஒன்பது தடவை குர்ஆனை ஓதி முடித்தாலும் குர்ஆனின்படி நடக்காவிட்டால் அதே குர்ஆன் நாளை மறுமை நாளையிலே இந்த மனிதனுக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்ற ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. எனவே சுருக்கம், ரமலானிலே அதிகம் அதிகம் ஒரு முஸ்லிம் குர்ஆன் ஓதுகின்றான் என்றால் சிறந்த விடயம், அவன் குர்ஆனை பின்பற்ற வேண்டும். இன்று அதிகமானவர்கள் குர்ஆனுடைய எந்த சட்டத்தையும் பின்பற்றுவதில்லை. குர்ஆனுக்கு முரணாக நடந்து கொண்டு அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதுவது மேலே நாம் சொன்ன ஹதீஸின் பிரகாரம் சஹீஹுல் புகாரி ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, இது நயவஞ்சகர்களின் செயற்பாடு என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இன்றைய எமது சமூகம் மிக பெரும் கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆனை ஓதுவதில் உள்ள ஆர்வம் அதனை விட ஆயிரம் மடங்கு குர்ஆனை பின்பற்றுவதிலே ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்படாத நிலையில், அதாவது குர்ஆனை பின்பற்றாத ஒருவர் அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதுகின்றார் என்றால் அவருக்கு அது ஒரு நயவஞ்சகரின் செயல் என்பதை இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அத்தகைய நிலையை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குர்ஆனை பின்பற்றுவது கடமையாகும். வெறுமனே குர்ஆனை ஓதி குர்ஆனின் போதனைகளின்படி நடக்காமல் இருப்பது இது நயவஞ்சகர்களுடைய செயல் என்பதை இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள்.